அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன சமைக்கலாம் பாருங்கள். இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் சோறு தான் செய்ய போகிறோம். அதுக்கு வீட்டில் உள்ள புழுங்கரிசி தான் எடுத்து 2 உலக்கு எடுத்து கழுவிட்டு ஊற வச்சுருக்கோம். இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். பாருங்கள், அதில் வந்து நம்ம கோல்டு வின்னர் எண்ணெயும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் விட்டுருக்கோம். இப்போ பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சலை, கல்பாசி, அன்னாச்சி பூ, ஜாதி பத்திரி கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ உங்களுக்கு மராட்டி மொக்கு இது வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா ஸ்மெல்லாக வாசமாக இருக்கும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் ஒன்றாவே நம்ம போட்டுடலாம். ஏன்னா தேங்காய் பால் சோத்துக்கு ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. அதனால் எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுடலாம். இந்த அன்னாச்சி பூ, கல்பாசிலாம் போட்டிங்கன்னா நல்லா வாசம் ரொம்பவே நல்லாயிருக்கும். மராட்டி முக்கு இருந்தால் கூட ஒன்று போட்டுக்கலாம். நாங்கள் அது போடலை. அவ்வளோதான், ரொம்ப வதக்கக்கூடாது. இப்போ இஞ்சி பூண்டு வந்து போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ரொம்ப அதிகமாகவும் போடக்கூடாது, அதோடய வாடை வந்துடும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் 2 ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கலாம். மசாலா வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் போடணும். இப்போ போட்டு கொஞ்சம் வதக்கிடலாம். நம்ம தேங்காய் பால்ன்றனால ஆயிலெலாம் கம்மியாக தான் ஊற்றிருக்கோம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சோம்னா கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். இதோடய கொஞ்சம் தயிர் விட்டுக்கலாம். நம்ம இதிலே எல்லாத்தையும் போட்டுற போகிறோம். தயிர் போட்டுக்கலாம் கொஞ்சம். சும்மா ஒரு 10 ரூபா தயிர் போட்டால் போதும். நாங்கள் போட்ட அரிசி வந்து அரைப்படி இருக்கும், 1 கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக. அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரிசி இதிலே போட்டுடலாம். நம்ம தேங்காய் பால்ன்றனால தேங்காய் பால் வந்து கொதிக்க விடக்கூடாது, திரண்ட மாதிரி ஆயிரும். அதனால் அரிசி இதிலே போட்டு கிண்டிட்டு தண்ணி எல்லாம் ஒன்றாவே தான் வச்சுக்க போகிறோம். நீங்கள் சுடு தண்ணி கூட வச்சு ஊற்றிக்கலாம் பக்கத்தில். ஆனால் நம்ம வீட்டு அரிசி போட்டு இந்த மாதிரி செய்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, பச்சை தண்ணியே ஊற்றிக்கலாம். ஆனால் நீங்கள் பிரியாணி இதுக்கெல்லாம் அந்த மாதிரி ஊற்றிடக்கூடாது. இந்த தேங்காய் பால் சோத்துக்கு மட்டும் இப்படி ஊற்றலாம். ஏன்னா தேங்காய் பால் திரளாமல் அப்படியே இருக்கும். பாருங்கள், ஒரு உலக்குக்கு 2 உலக்கு தண்ணி.
புழுங்கரிசி தான், கொஞ்சம் தண்ணி முன்ன பின்ன ஆனாலும் ஒன்றும் பயப்பட வேணாம், சரியாக வந்துடும். புழுங்கரிசிக்கு கொஞ்சம் கூடவே தான் வைக்கணும், இல்லாட்டி ரொம்ப விதையாயிரும். பாருங்கள், ஒரு உலக்குக்கு 2 உலக்கு ஊற்றிட்டோம். மொத்தம் 2 உலக்குக்கு 4 உலக்கு தண்ணி வைக்கணும். நாங்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி வழியே தான் வச்சுருக்கோம், கரெக்டாக வரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் இது கரெக்டாக இருக்கும் உப்பு, நீங்கள் வேணும்னா பார்த்துட்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் எலும்புச்சம்பளம் வந்து நம்ம கொஞ்சம் சோறு வெந்ததுக்கப்புறம் தான் புழிஞ்சு விட போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் திராட்சை இருந்தால் போட்டுக்கலாம். திராட்சை, முந்திரி, நம்ம வெங்காயம் வேக வைக்கையில் முந்திரி போட்டுக்கலாம். ஆனால் திராட்சை மட்டும் அப்போ போடக்கூடாது. இந்த மாதிரி டயத்தில் சும்மா மேலாப்பில் போட்டுடலாம். திராட்சை வந்து லெமனை புழிஞ்சு விட்டுக்கோங்க. திராட்சை வந்து எண்ணெயில் பொரியக்கூடாது, கருப்பு கருப்பாக நிற்கும். நீங்கள் இந்த மாதிரி போட்டு பாருங்கள். திராட்சையை இந்த மாதிரி லெமன்லாம் ஊற்றிட்டு லாஸ்ட்டில் அந்த திராட்சை போட்டு பாருங்கள். அப்போ வந்து அது சாப்பிடும்போது அது கொஞ்சம் ஸ்வீட்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் தேங்காய் பாலோட. நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், இவ்வளோ தான் போடணும்னு இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி தான் போடணும். ஏன்னா அப்போ தான் சாப்பிடும்போது அது கொஞ்சம் ஸ்வீட்டாக சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து இப்படியே கொஞ்சம் நேரம் தம் போட்டுடலாம். சோறு கரெக்டாக ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம ஊற்றுன தண்ணி பிரியாணிக்கு வந்து 1க்கு 1.5 தான் ஊற்றுவோம். இந்த தேங்காய் பால் சோற்றுக்கு வீட்டு அரிசின்றனால நம்ம வந்து சரிக்கு சரியாக வைக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் சோறு. கொஞ்சம் இதில் நெய் விட்டுக்கலாம். நம்ம இறக்கையில் நெய் ஊற்றுனா போதும். தேங்காய் எண்ணெயிலே இந்த சோறு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் இறக்கையில் கொஞ்சம் கொத்தமல்லி புதினா, அவ்வளோதான்.
பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சோறு வெந்திருக்கும். இதுதான் அளவு தண்ணி வந்து இதுதான் அளவு. இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தால்ச்சா வைக்கலாம், சிக்கன் குருமா வைக்கலாம், குழம்பு வைக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி எலும்பு குழம்பு தான் வச்சுருக்கோம். அதுவும் நம்ம சேனலில் வரும், பாருங்கள். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தான் நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும்.